Cover பண்ணு.
ரதியே ரதியே மன்மதன் நானே, மதிமயங்கியே காதல் செய்தேன். ராதை ராதை காதலை போல உன் அன்பால் நான் வியந்தேனே.
I love you.
Love you too.
Happy birthday.
Thank you.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
இந்தா வந்துட்டேன் ராசா.
நான் நாங்க கேட்டோமா நான் கிஃப்ட் உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட்?
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேட்காம கொடுக்கறதா கிஃப்ட்.
நாங்க எங்கள்ட்ட ஆல்ரெடி நிறைய கிஃப்ட்ஸ்லாம் இருக்கு. நீங்க தயவு செய்து சொல்றேன்.
நீங்க எவ்வளவு கிஃப்ட் வேணா இருக்கலாம். இப்போ நான் வந்து கொடுக்க போற கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
வேணாம், எனக்கு கிஃப்ட் தயவு செய்து சொல்றேன். நிறைய இடத்துல நான் கிஃப்ட் வாங்கி
ரெண்டு பேருமே பயன்படுத்திக்கலாம், ரெண்டு பேருமே பயன்படுத்திக்கலாம்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
வேணாம், அதாவது அழுதுருவா, நீங்க போயிடுங்க.
அதெல்லாம் நம்ம நண்பர் அண்ணன் காக்கா வந்திருக்காரு.
இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா வச்சிருக்கேன்.
அவரை அப்புறம் வாங்க சேர்ந்து கொடுப்போம்.
ஐயோ, அவரு வேறயா?
வந்துருங்க.
நான் என்னத்துக்குன்னா கிஃப்ட் எதுக்கு gift இப்போ?
நீங்களும் கிஃப்ட் வச்சிருக்கீங்களா? சரி, வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கடை கடையா அலைஞ்சு கிடைக்கவே இல்ல.
கோல்டு இல்ல, கோல்டு வாங்கிட்டு வந்திருக்காரு.
இப்பவே கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி இருக்கு. Correct correct correct. நம்ம பசங்க நம்ம செய்யாம என்ன?
ஏன்டா அப்படி அலையிற? அலையாதீங்கடா, நல்லா நடக்கும்டா. உங்களுக்கு நடக்காம போயிரும். ஏன்டா அலையிறீங்க இப்படி?
ஜிஆர்டில போயிட்டு
ஜிஆர்டில கொடுத்த பாக்ஸ் மாதிரி இல்ல,
அது பிச்சு போட்டேன். அது வந்து வேற மாதிரி
சரி, நான் வேற தப்பா நினைச்சிட்டேன்டி.
நம்ம தங்கச்சி, நம்ம தங்கச்சி.
தப்பா நினைச்சிட்டேன். என்ன சைனா தோடா மோதிரமா?
வரும், ஓபன் பண்ணும்போது ஒட்டியானோ.
ஒட்டியானோ?
ஒட்டியானோ கிடைக்குமா?
உங்க சைஸ் ஒட்டியானோ உள்ளே அடைக்கலாம். எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா கண்ணை மூட்டை கொடுத்துடலாமா? கண்ணை மூட்டை நாக்க நீட்டுமா? சரி, கண்ணை மூட்டை கையை
யாருங்க? ஏன் கண்ணையானா?
ஓகே, ரெண்டு பேரும் கண்ணை மூடி.
நான் விளையாடாதீங்கண்ணா, கோல்டு தானே.
நான் இப்பதானே மையில
சரி, கண்ணை சும்மா
நான் என்ன கண்ணை மூடிட்டு நான் வேணா முழிச்சிட்டு இருக்கட்டா?
நீ டேஞ்சரஸ் சொல்ல வச்ச முடிச்சிருந்தா சரி. ரெண்டு பேருமே இப்ப கண்ணை மூடிக்கீங்க, கையை மட்டும் நீட்டுங்க.
ரெண்டு பேருமே கண்ணை மூடுங்க.
ஏய், ஏதோ பெருசா இருக்கும் அண்ணன் கிட்ட.
வேண்டாம், நான்
எங்க அண்ணன் எங்களுக்காக கோல்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. மக்களே, நீங்க பார்த்தோன்னே நிறைய பேர் சொல்லிருப்பீங்களா, orange mittai என்ன என்னதான் செஞ்சிருக்காரு என்னதான் செஞ்சிருக்கேன் நிறைய பேர் கேட்டுட்டு
ஒண்ணும் அது நாங்க சர்ப்ரைஸ்.
நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, உங்களுக்கு அவர் என்னதான் செஞ்சிருக்காரு, அது இந்த சுருட்ட முடியும் உங்களுக்கு என்னதான் செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க.
ஆமா,
எங்க அண்ணன் இன்னைக்கு செய்யறத பார்த்து நீங்க அசந்துருவீங்க.
அசத்து போப் போறீங்க, ஆடி போப் போறீங்க.
சொல்றீங்களா?
சே சே, அதெல்லாம் கிடையாது. சொல்லுவேன், அதெல்லாம் பண்ணுவேனா அண்ணா?
சரி, ஓகே.
ஆமா, அதெல்லாம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து நீங்க பிறந்த உடனே பயன்படுத்திருப்பீங்க ஒரு குழு.
ஆமா, சிம்பிளா.
என்னது எனக்கு தெரியல, எனக்கு
அப்படி கேளு.
சொல்லுடி கருப்புட்டி தங்கமே, உண்மையில கொடுக்கல உம்மா
தெரியாது.
குழு கொடுத்து தப்பா போச்சு பாருங்க. இல்ல, பிறந்த உடனே வந்து சோப்பு பயன்படுத்திருப்பாங்க, பவுடர் பயன்படுத்திருப்பாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பால் டப்பா பயன்படுத்திருப்பாங்க.
ரொம்ப பண்றாங்க ஏதாச்சும் பண்ண.
சரி, ஓகே, கண்ணை மூடுங்க.
ஓகே,
ரெண்டு பேரும் கண்ணை மூடுங்க.
நீங்களும் கண்ணை மூடுங்க.
நான் கண்ணை மூட எவ்வளவு
தெரியாது.
சரி, நீ உங்க கையில கொடுங்க ஃபர்ஸ்ட்.
நான் எப்படி பக்கத்துல
கண்ணை மூடுங்க.
நீ
கண்ணை மூடுமா? நல்லா நல்லா மூடுங்க. என்னெல்லாம் நடக்க போதும் வேற. ஆமா.
எனக்கு பயமாவே இருக்கு.
நல்ல கிஃப்ட் தான்.
கிஃப்ட்னாலே எனக்கு பயமா இருக்கு.
நல்ல கிஃப்ட் தான். கண்ணை மூடுங்க.
நான் கூட இருக்கல.
நீங்க இருக்கிற பயமா இருக்கு.
நல்லா மூடு, நல்லா மூடு. நீ உங்க கண்ணே மூடு.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
எங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருப்பாரு?
பெரிய தங்கமா.
கண்ணை மூடு, கண்ணை மூடுமா. சரி சரி, நீ சொன்னாதானே மனசு கஷ்டப்படுவ. நான் பாப்பாக்கு வச்சுக்கிறேன். இன்னைக்கு உனக்கு தான் பர்த்டே. கை காட்டு, வாய் நீட்டு.
கண்ணை மூடு.
நான்
இல்ல மாத்தி மாத்தி நீ வந்து பயன்படுத்தலாம். உள்ள தேன் இருக்கும்.
நான் கேட்டேனா?
இல்லடா, எனக்கு அதாவது நான் என்ன வாங்கினா தேடும் போது
இல்ல, நாங்கன்னா குழந்தையா?
குழந்தை மாதிரி. அதனால வந்து பாத்தீங்கன்னா
இங்க வந்து எதுக்கு அப்படி சாவடிக்கிறீங்க?
நிப்பிள் வாங்கிட்டு வந்தேன்.
நீங்க வச்சுக்கோங்க, இந்தாங்க. உங்களுக்கு தான் பர்ஃபெக்ட்டா இருக்கும். இங்க வந்து ஏன்னா அப்படி பண்றீங்க? உங்களை கூப்பிட்டதுதான் தப்பா போச்சு.
பாத்தீங்களா டென்ஷன்?
நான் அப்பவே சொன்னேன்ல, இவரெல்லாம்
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டென்ஷன் படுத்திட்டு தான் அடுத்து வந்து நான் பிரியாணி சாப்பிட போறேன்.
நான் நீங்க கிளம்புங்களேன், கிளம்பு.
சாப்பாடு சாப்பாடு.
பிரியாணி இல்ல, பிரியாணி அந்த பிரியாணி
அப்பயே நான் நினைச்சேன் இவரை கூப்பிடாதடின்னு. ஒன்னால கூப்பிட்டேன். ஏய் குடுக்காதடி.
பிரியாணி பிரியாணி.
பிரியாணி
நான் கிளம்புங்க.
கோவப்பட்டு அடிச்சு
நீங்க வேற யாருக்கா போய் அதெல்லாம்
உனக்கு உண்மையாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நீங்க ஒண்ணே வேணாம். இதெல்லாம் தூக்கிட்டு வருவீங்கன்னு தெரிஞ்சா நான் கூப்பிட்டே இருக்க மாட்டேன். கிளம்புங்க, கிளம்புங்களேன். கிளம்பு, வா போலாம். இவரை எதுக்கு நான் ஃபர்ஸ்ட் இதை வாங்கிட்டு வந்தீங்க?
சரி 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 சரி.
நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
வேணாம், இங்கேயும் வந்து
நானே நல்லா போகணும்னு.
சந்தோஷமா இருக்கீங்க தானே வந்திருக்கேன்.
இந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கவே இல்லை. இந்த மாதிரி பண்றீங்க.
Original super gift.
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
உண்மையாவே என்னோட தங்கச்சிங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா
பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயோ ஐயோ உடைச்சிட்டீங்க. என்னங்க நீங்க? சரி, உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிஃப்ட் வந்து நீங்க இதுவும் வந்து
நான் இதுவும் வச்சுக்கிறேன், அதுவும் வச்சுப்பேன். அண்ணா ஞாபகமா.
அது நீ வச்சுக்கணும் தெரியும்.
அவ்வளவு பெரிய gift தான் வாங்கிடும்.
இது வந்து உங்களுக்கு வந்து இத பார்க்கும் போது தான் ஞாபகம் வரும். ஒரு நாளைக்கு வந்து எப்படி நீங்க ஒரு 10 தடவையாவது பாப்பீங்க.
எனக்கு தெரிஞ்சு
10 தடவை உள்ள கண்ணாடி வாங்கிட்டு வந்திருப்பாரு.
இல்ல, வேற ஒண்ணுதான்.
அப்ப 10 தடவை கண்ணாடி பாப்பீங்களா?
ஆனா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு பொருள் தான். கரெக்டா சொல்லிருந்தீங்க சொன்னாலுமே.
தெரியுது எங்களுக்கு.
Happy birthday தங்கச்சிமா.
Thank you.
எங்க லைஃப் வந்து லைஃப் லாங் ஹாப்பியா சந்தோஷமா.
சரி, ஓபன் பண்ணி பாத்துடலாம். அண்ணா முடியாது. நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆகாது.
சரி, ஓபன் பண்ணி உங்க சேனலை காமிச்சிடலாமா?
இப்பயே ஓப்பன் பண்ண போறீங்களா?
இல்ல, நீங்க
சரி ஓகே, ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஏய், முதல்ல எங்க அண்ணன் கிஃப்ட் தான் நாங்க ஓபன் பண்றோம். இதுலயாச்சும் ஒழுங்கா கொடுப்பீங்களா எப்படின்னா?
இல்ல இல்ல, நல்ல கிஃப்ட்,
ஏய் வேணாம்.
உண்மையிலே நல்ல அதுதான் கண்ணை திறந்தே கொடுக்குது.
நல்ல கிஃப்ட், நல்ல கிஃப்ட் தான், நல்ல கிஃப்ட் தான். இல்ல இது அண்ணியும் சேர்ந்து வாங்கி.
ஏய் வேணாண்டி, எனக்கு தெரிஞ்சு இதுலயே ஏதாவது கிஃப்ட் கொண்டு
அப்படியா? அக்காவும் சேர்ந்து வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமா, இல்ல இல்ல, நல்ல கிஃப்ட்
இல்லடி, இதுலயே
நல்ல
தான்டா. ஆமா, ஏன்னா ஆட்டோ
இல்ல,
அதுதான் கண்ணை
பாபா
அக்கா வாங்கி கொடுத்தாங்கன்னா நல்லா கிஃப்டா தான் இருக்கும்.
திறக்க சொல்றேன்.
கிஃப்ட் கிஃப்ட்னு சொல்லி சொல்லி வேற ஏதோ வைக்கிறாரு இவரு.
உங்களுக்கு வந்து நான் ஒன்று வாங்கி தரலாம்னு நினைச்சேன். ஸோ அப்புறம் வந்து 2 in 1 இருக்கட்டும் தான் இதை வாங்கிட்டேன். ரெண்டு விஷயம் இதுல உள்ள இருக்கும், நல்லா இருக்கும்.
ரெண்டு விஷயமா?
ஆமா,
இதெல்லாம் லிஸ்ட்ல சொல்லவே இல்லையே.
உடைச்சிட்டு போறீங்க.
திடீர்னு வெடிக்கும்.
ஐயோ, திடீர்னு வெடிக்குமா?
அது மேல படுக்குது. ஃபுல்லா திறக்கணும்ல.
ஏய் கெடிகாரம்.
கரெக்ட்.
வீட்ல அதுதாங்க இல்ல, வாங்கி வச்சா உடஞ்சுக்கிட்டே இருக்கு. எங்களுக்கு அதுக்கு ராசி இல்ல. ஆனா அண்ணன் இதை வாங்கிட்டு வந்துட்டாரு.
ஆனா அது வந்து நார்மல் கிடைக்காது.
ஆமா, கிடைக்காததுல ஒரு
வாவ்!
செமையா இருக்கு.
அழகா ஒரு சாமியோட ஒர்க் பண்ணி
ஓகேவா? சாமியோட அழகா. ஐயோ, லேபிள பிக்காம விட்டானுங்க.
மாட்டிக்கினாரு, மாட்டிக்கினாரு. இல்லம்மா. ஏய், சத்தியமா சூப்பரா இருக்கணும்.
ஹாப்பி பர்த்டே. வந்து நீங்க சாமியாவும் வச்சுக்கீங்களா?
சத்தியமா இந்த மாதிரி யாருமே கொடுத்தது இல்ல.
பார்க்கும் போதெல்லாம் வந்து அண்ணன் ஞாபகம் வரும்.
கண்டிப்பா வரும்.
Happy birthday.
முதல்ல கடவுள் கொடுத்திருக்கிறது
நீங்க லைஃப் லாங் ஹாப்பியா, சந்தோஷமா, ஆரோக்கியமா இருக்கணும். இன்னும் நிறைய நகைகள், நிறைய பணங்கள், சொந்த வீடு, அந்த வீடு பால் காய்ச்சதுக்கும் நான் வரணும். சரியா?
உங்களோட
அதுல ஏதாச்சும்
அதுக்கும் ஒரு விநாயகர் வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
ஸ்டார்டிங்ல ஏதாச்சும் இப்ப வந்து இது அடுத்த வாட்டி பேம்பஸ், அடுத்த வாட்டி பொதுவா ஏதாச்சும் வாங்கிட்டு வரீங்க.
பால் டப்பா பால் டப்பா.
நல்லா
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
சந்தோஷமா இருக்கணும். okay, Thank you.
Thank you so much. நல்லா இருக்கு.
என்ன மனுஷன்.
Thank you. நான் உங்களால தான் இவ்வளோ
எல்லாருமே வந்து kutty angel வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்த பசங்க.
பட் வந்து
ஆமா.
நம்ம வீட்டு பசங்க. ஸோ எல்லாரும் வந்து என்னதான் அவங்கள வந்து ஃபன் பண்ணாலும், ஜோக்ஸ் அப்பார்ட்மெண்ட் இருந்தாலுமே வந்து kutty angel வந்து சம்டைம்ஸ் இங்கிலீஷ் அப்படிதான் வரும். ஜோக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே kutty angel வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க, என் ஃபேமிலியில் ஒருத்தவங்க. நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். ஸோ லைஃப் லாங் அவங்க ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட்ஸ்ல வந்து வாழ்த்துங்க. Thank you so much. Bye சொல்லிருங்க bro. வந்ததுக்கு அதுவாக பேசுங்க.
சொல்லுவீங்க.
எப்படி சொல்றது?
அப்ப பிரியாணி
இங்கெல்லாம் வருவாங்களா நான் எதிர்பார்க்க கூட இல்ல. ஏன்னா ஒருத்தர் தான் நான் இந்த இப்படி இருக்காங்க, இவங்களெல்லாம் பார்க்க வருவாங்களா?
ஏன் என்ன எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
இல்ல, நான் மூஞ்சிக்கு நேரா
எவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க?
இவங்க என்ன ஓப்பனா சொல்ல போனா இவங்க என்ன லெஸ்பியனா இருக்காங்களா அப்படிலாம் ஒதுக்கி பார்ப்பாங்க.
ம் ம்.
எனக்கு இவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ரொம்ப பேர்கிட்ட நான் கேட்டேன் ஓன் வாய்ஸ். ஆனா எங்க அண்ணன் ஃபர்ஸ்ட் அனுப்புனாங்க, மத்தவங்க யாருமே எங்களை மதிச்சு கூட அனுப்பல. கேட்டா அவங்க ஏதோ எங்களோட பெரியவங்க நினைச்சிட்டு எங்களை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்திட்டாங்க.